P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சமயம் காஞ்சிபுரத்தின் வரைபடத்தை பார்த்து கொண்டிருந்தார் காஞ்சி காமகோடி மகா பெரியவா. அதில் அனந்த பத்மநாபேஸ்வர சுவாமி கோயில் என்று குறிப்பிடப்பட்டிருந்த இடத்தை பார்த்து அருகில் இருந்த சீடரிடம், ஏண்டா இந்த தெரு பக்கமாக எத்தனை நாள் போயிருக்கோம், இந்த கோயிலை பார்த்ததே இல்லையே என்று பத்து நாட்களாக தன்னை பிரதட்சணம் செய்வதை கண்டார் பெரியவா. அந்த பாலகனை கூப்பிட்டு, குழந்தை, என்னை ஏன் தினமும் பிரதட்சணம் பண்றே அப்படின்னு கேட்டார். பெரியவா, எனக்கு தெரியாது, இடத்தை இடி என்றார். ஒரு வரைபடத்தில் அந்த இடத்தை சுட்டி காட்டி தந்தார் பெரியவா. அங்கு போனதும் கணபதி ஸ்தபதிக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. ஏனென்றால்